குரியவர்களை வணக்கம். கேள்விகள் சிந்தனையை கூர்மையாக்குகின்றன. கேள்விகள் தத்துவத்தின் பிறப்பிடமாக உள்ளன. ஆனால் ஒருவரை குற்றம் சுமத்துவதற்கும் தன்னை விட பெரியவர் யார் இல்லை என்பதை நிரூபித்து காட்டுவதற்கும் ஒருவரை பற்றி விமர்சனம் செய்வதற்கும் எழுப்பப்படுகின்ற கேள்விகள் ஆரோக்கியமான வலிமை வாய்ந்த கேள்விகள் அல்ல. அவற்றினால் அறிவு மழுங்கடிக்கப்படுகின்றது, தன்னலம் தலைவிரித்து ஆடுகின்றது. இவர் தச்சருடைய மகன்தானே என்று எழுப்பப்பட்ட கேள்விதான் இயேசுவை வல்ல செயல்கள் செய்ய விடாமல் தடுத்தது. ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்விகளை நேர்மறையாக நாம் கேட்கின்றோமா? இல்லை பிறரை வீழ்த்துவதற்காக, ஒழிப்பதற்காக கேட்கின்றோமா? எனது கேள்விகள் பிறரை காயப்படுத்துகிறதா? இல்லை பிறருடைய வாழ்க்கைக்கு கலங்கரை விளக்காக மாறுகின்றதா? கேள்விகள் ஒருவரை சிற்பமாகவும் சிற்பியாகவும் உருவாக்கட்டும். அன்னை மரியாளைப் போல கேள்வியாகவும் பதிலாகவும் மாறுவோம். புது உலகு படைப்போம். ஆமேன்.